ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அழகான வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. கார்டன் ஏரியா வச்சு உள்ளேயே வீடு கட்டியிருக்காங்க. 3250 ஸ்கொயர் ஃபீட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு பில்டிங் எடுத்து கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு அழகாக கட்டப்பட்டுள்ளதுங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கார்டன் ஏரியா அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 3 கார் நிறுத்தக்கூடிய அளவுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஹாலு உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார்னர் சோபா யூஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஹால் நல்லா வசதியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே அழகான வுட் ஒர்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வீடு கட்டி 3 வருஷம்தாங்க ஆகுது. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. வீட்டை அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்டிங் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க்குங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் ஒன்று உங்களுக்கு சின்னதாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.